வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கட்சியை உடைக்க, ஆட்சியை கலைக்க பாஜகவின் புது ரூட்டா, கொந்தளித்த எதிர்க்கட்சிகள். வாங்க வீடியோவை முழுமையாக காண்க. அதாவது அமைச்சர், முதல்வர் மற்றும் பிரதமர் இவர்களில் யாரேனும் குற்ற செயலில் ஈடுபட்டால், கண்டிப்பாக கைது செய்யப்பட்டாலோ அல்லது சிறையில் அடைக்கப்பட்டாலோ அவர்களின் பதவி பறிக்காலம் என்பது புதிய சட்டத்தை தாக்கல் என்று நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ள நிலையில்தான் எதிர்க்கட்சிகள் அனைத்துமே இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் சூழலும் உருவாகியுள்ளதாம். அதாவது நாடாளுமன்றத்தில் மழைக்கால கூட்டத்தொடர் நாளையுடன் நிறைவடையும் நிலையில்தான் மத்திய அரசு மூன்று புதிய மசோதாக்களை இன்று தாக்கல் செய்ய உள்ளதாம். இதில் முக்கியமாக மாநில அமைச்சர்கள் ஐந்து வருடம் சிறை தண்டனை பெறக்கூடிய வழக்கில் பிரதமரோ முதல்வரோ அமைச்சரோ யார் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்களில் தொடர்ந்து சிறையில் அடைக்கப்பட்டாலோ அவர்களானது பதவி தானாகவே பறிபோகிவிடும் என சட்டத்தில் கூறப்படுவதாக செய்திகள் வெளிவந்தன. அதாவது ஒரு குற்றவாளியாக நிரூபிக்கப்படணும் எந்த ஒரு அவசியம் இல்லை, வழக்கு இருந்தாலே போதுமானது. முப்பது நாட்களில் தொடர்ந்து சிறையில் அடைக்கப்பட்டால் அவர்களின் பதவி பரிகாலம் முடிந்துவிடும் என்று அவர் கூறியிருந்தாராம். அதாவது இந்த மசோதாவிற்கு எதிர்க்கட்சியினர் கடும் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். புதிய மசோதாக்களை நிறைவேற்றப்பட்டால் பாஜக அல்லாத மாநில முதலமைச்சர்கள் மற்றும் அமைச்சர்கள் கைது செய்யவோ அல்லது தடுத்து வைக்கவோ மத்திய அரசுக்கு கட்டுப்பாடற்ற அதிகாரங்கள் வழங்கப்படும் என்று எதிர்க்கட்சியிலிருந்து குற்றங்குண்டுகளை சாட்டியுள்ளனர். அதாவது குறிப்பாக சொல்ல போனால் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால், துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா ஆகிய இருவரும் மதுபான முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தபடியே முதல்வர் பணிகளை மேற்கொண்டுள்ளனர். அதே போலத்தான் தமிழக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியும் சிறையில் சென்று அமைச்சராக இருந்தார். ஆனால் தற்போது இந்த மசோதாவானது நிறைவேற்றப்பட்டால் கண்டிப்பாக முப்பத்தி ஓராவது நாளில் அவர்களது பதவி கண்டிப்பாக பறிக்கப்படும் என்று செய்திகள் வெளிவந்தன. ஏற்கனவே பாஜக ஆளாத மாநிலங்களில் கூட அமலாக்கத்துறை வைத்து பாஜக அரசியல் செய்வதாக எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களெல்லாம் வைத்துள்ளனர். அதனைத் தொடர்ந்துதான் மகாராஷ்டிரா, பீகார், கோவா போன்ற மாநிலங்களில் கூட பாஜக குதிரை பேரத்தை நடத்தி ஆட்சியை பிடித்ததே ஏற்கனவே காங்கிரஸ் போன்ற எதிர்க்கட்சிகளெல்லாம் குற்றம் சுமத்தி வருகிறார்கள். அந்த வகையில்தான் அப்படி நடந்தால் அந்த மாநிலத்தை கட்சியை பலவீனப்படுத்தி மகாராஷ்டிராவில் சிவசேனா கட்சியை உடைத்து பாஜக ஆட்சியை பிடிப்பது போல மற்ற மாநிலங்களும் இதே பாணியில் வைத்துதான் பாஜகவானது ஆட்சியை பிடிக்க அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் இந்த மசோதா கொண்டு வர பாஜக துடிப்பதாகவும் எதிர்க்கட்சி தலைவராக குற்றம் சாட்டியுள்ளார்கள். அதனைத் தொடர்ந்துதான் காங்கிரஸ் எம்பி அபிஷேக் சிங் எதிர்க்கட்சிகள் சீர்குலைப்பதற்கான சிறந்த வழி எதிர்க்கட்சி முதல்வரை கைது செய்ய பாரபட்சமான மத்திய அமைப்புகளெல்லாம் கட்டவிழ்த்து விடுவது போல தேர்தல் முறைகளை அவர்களையும் தோற்கடிக்க முடியாவிட்டால் தன்னிச்சையாக கைது செய்யும் மூலம் அவர்களை அகற்றுவதுமாகும் என்றும் காங்கிரஸ் எம்பிக்கள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்தான் எதிர்க்கட்சி பணிகள் நிறைவேறியுள்ள நிலையில்தான் இருநூத்தி நாற்பது எம்பிக்களை மட்டுமே கொண்ட பாஜக அரசியல் அமைப்பு மாற்றுகிறதாம். புதிய மசோதா கூட்டாட்சி அமைப்பு, நீதித்துறை இரண்டையுமே புறக்கணிக்கிறது. மத்திய அரசு இப்போது இடி மற்றும் சிபிஐயை பயன்படுத்தி தேர்ந்தெடுக்கப்பட்ட எதிர்க்கட்சி முதலமைச்சரை போலி குற்றச்சாட்டுகளின் பேரில் கைது செய்ய நீதிமன்றத்தால் குற்றவாளி என நிரூபிக்கப்படாமல் பதவி நீக்கம் செய்யலாம் என்ற அடிப்படையில்தான் இந்த மூன்று மசோதாக்களை நிறைவேற்றப்பட அதிக வாய்ப்பிருப்பதாகவும் டெல்லி சட்டசபையில் இன்று செய்திகள் வெளிவந்தன. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.